ராமர், சீதை மற்றும் லட்சுமணன் பஞ்சவடி காட்டில் வனவாசம் இருந்தபோது அங்கு உள்ள அவர்களின் குடிசைக்கு அருகில் ஒரு அழகான தங்கமான் வந்தது. அதன் அழகை கண்டு மயங்கிய சீதா அதை தனக்கு செல்லப்பிராணியாக பிடிக்குமாறு ராமரிடம் கெஞ்சினாள். ராமருக்கு சந்தேகமாக இருந்தது. ஆனால் அவளை சந்தோஷப்படுத்த அதை பிடித்து வர ஒப்புக்கொண்டார். அந்த தங்கமானோ உண்மையில் மாரிச்சா என்ற அரக்கன் ராமரை கவர்ந்திழுக்க ராவணனால் அனுப்பப்பட்டது. ராமர் மானை காட்டுக்குள் ஆழமாக துரத்திச் சென்றார். அப்போது ராமரின் அம்பால் படுகாயமடைந்த மாரிச்சா ராமரின் குரலில் உதவி கேட்டு கத்தினான். இதை கேட்ட சீதா கவலைப்பட்டு லட்சுமணனை ராமருக்கு உதவி செய்யுமாறு கேட்டாள். லட்சுமணன் தயக்கத்துடன் ஒப்புக்கொண்டார். ஆனால் அவர்களின் குடிசையை சுற்றி லட்சுமண கோட்டை சீதையை பாதுகாக்க அவர் வரைந்தார். அந்த பாதுகாப்பு கோட்டின் பாதுகாப்பிற்குள் மட்டுமே இருக்கவும், எந்த சூழ்நிலையிலும் அதை தாண்டி வர வேண்டாம் என்று எச்சரித்தார். சீதா தனியாக இருப்பதை பார்த்து ராவணன் முனிவராக மாறுவேடத்தில் வந்து பிச்சை கேட்டான். அதை பார்த்து பரிதாபமடைந்த சீதா அவருக்கு உணவு வழங்க வேறு வழியின்றி லட்சுமண கோட்டிலிருந்து வெளியே வந்தாள். அப்போது ராவணன் அவன் உண்மையான வடிவத்தை காட்டி அவளை கடத்திச் சென்று இலங்கைக்கு அழைத்துச் சென்றான். இந்த தருணம்தான் ராமாயண போரின் முக்கிய பகுதி. இதனால்தான் ராமரும் அவரது படையும் சீதையை காப்பாற்ற போர் தொடுத்தனர்.